Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பரிகாரங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதத்துடைய கடைசி நாள் தான் நாளை நாள். நாளை நாள் தேதி வந்து அக்டோபருடைய முப்பத்தி ஒன்றாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசி மாதத்துடைய பதினாலாம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினோராவது ஆங்கில மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய பதினோராவது மாதம் பணவரவு அதிகமாக நாம் கிடைப்பதற்காக நாளைய வெள்ளிக்கிழமை ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது செய்யறதுக்கான உகந்த நாள் தான் நாளை நாள். ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை அதிரடி பணவரவுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பரிகாரங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பண்ணுங்க. பதினோராவது ஆங்கில மாதம் உங்களுக்கு பணவரவில் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, பணவரவு தருவதற்கு நாளைய வெள்ளிக்கிழமை என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் டவுட்டோட பண்ணாமல் எனக்கு பணவரவு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பரிகாரம் பண்ணுங்க. அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை செய்யும். ஸோ இந்த பரிகாரம் பண்ணும்போது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் பண்ணணும். அதுதான் இந்த பரிகாரத்துடைய மெயின் நோக்கமே. சரி, என்ன பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்குங்க. நோட் பண்ணி அதை நாளை வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. சரி வாங்க பரிகாரம் வந்து பார்க்கலாம். வருடத்தில் முதல் மாதமாக திகழக்கூடியது சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்துக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அதில் இப்போ தீபாவளி பண்டிகை சஷ்டியெல்லாம் வரக்கூடிய சிறப்பான மாதம் தான் ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் இந்த மாதம் முழுவதுமே நமக்கு பலனை தரும் என்று கூறப்படுது. அந்த வகையில் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நாம் ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்யணும். அப்படி எளிமையான பரிகாரத்தை செய்யும் பொழுது இந்த மாதம் முழுவதுமே நமக்கு அதிரடியான பணவரவு உண்டாகும், கடன் பிரச்சனை தீரும். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். சரி, வெள்ளிக்கிழமை பரிகாரம் இப்போ பார்க்கலாமா? வாங்க.
ஒருவருக்கு பணவரவு என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்றாக திகழக்கூடியது. பணத்தை வைத்து தான் பலரும் தங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறோம். அப்படிப்பட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நமக்கு தேவையான பணவரவை தரக்கூடியவராக திகழ்பவர் தான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு அவர்களுடைய இதை வந்து நாம் பண்ணணும். அதாவது சுக்கிர பகவானுடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு அவருக்கு உகந்த நாளில் நம்ம வந்து பரிகாரம் பண்ணோம். நாளை நாள் அவருக்கு உகந்த நாள், அதனால் நாம் பரிகாரம் பண்ணோம். அப்படி பண்ணுறதுனால நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான பணவரவும் உண்டாகும். அதனால் ஸோ அது எப்படிங்கிறத தான் நாம் பார்க்குறோம். சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமையாக வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. வெள்ளிக்கிழமை நாளை நாள் ஐந்து ரூபாயை வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நாம் செய்யும் பொழுது மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் எதிர்பாராத அளவிற்கு பணவரவு உண்டாகும். இதனால நாம் கடனற்ற நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ எப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை நாளை இரவு வரக்கூடிய எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை இருக்குல்ல, அந்த இரவு நேரத்தில் தான் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு இரண்டே இரண்டு பொருட்கள் இருந்தால் போதும். அவதான் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் சுக்கிரனுடைய அம்சம் பொருந்திய வெள்ளை சர்க்கரை. இது ரெண்டும் பரிகாரத்துக்கு தேவை. இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் மூடி போட்ட ஒரு சிறிய டப்பாவில் இரண்டே இரண்டு கைப்பிடி அளவு வெள்ளை சர்க்கரையை போட்டுக்கொள்ளுங்க. பிறகு வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு வலது கையில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து மகாலட்சுமி தாயார மனதார நினைத்து கொண்டு பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டும், பணவரவு உண்டாக வேண்டும் என்ற வேண்டுதலை வைங்க. வைத்த பிறகு இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் பதினைந்து நிமிடம் நிறுத்தி நிதானத்தோடு கூற வேண்டும். இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை கூறி முடித்ததுக்கு பிறகு கையில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தை டப்பாவில் வெள்ளை சர்க்கரை வைத்திருப்போம் அல்லவா, அதற்குள் வைத்து விட வேண்டும். இந்த டப்பாவை பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விடணும். ஐப்பசி மாதம் முடியக்கூடிய டைமில் இந்த வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பயங்கரமாக மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்து பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விட்டுட்டு சர்க்கரையை கால்படாத செடிகள் ஓரத்தில் போட்டு விடணும். இது என்னைக்கு பண்ணுன்னா சனிக்கிழமை காலையில். இந்த சர்க்கரையை எறும்புகள் தங்களுடைய உணவாக எடுத்துக்கொள்ளும். அப்படி எடுத்துக்கொண்டாவே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நான் ஒரு மந்திரம் பதினைந்து நிமிடம் நிறுத்தி நிதானமாக சொல்ல சொன்னல, அந்த மந்திரம் என்னங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீம் பிரஜன்ய லக்ஷ்மியே நமக. திரும்பவும் மந்திரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ பிரஜன்ய லக்ஷ்மியே நமக. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை தான் நிறுத்தி நிதானமாக பதினைந்து நிமிடம் மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்லணும். மிகவும் எளிமையான இந்த ஐந்து ரூபாய் பரிகாரத்தை ஐப்பசி மாதத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு முறை மட்டும் செய்து பாருங்க. இந்த மாதம் முழுவதும் எதிர்பாராத அளவிற்கு பணவரவு உண்டாகும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. ஆக்சுவலி நாளை நாள் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த பரிகாரம் வந்து ஒரு பக்கம் செய்யணும். இன்னொரு பக்கம் நாளை நாள் எடுத்துக்கக்கூடிய உணவில் சில கண்ட்ரோல்கள் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்ம கிழமை அறிந்து சமைக்கணும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் அந்த மாதிரி நாம் செய்யாமல் இருக்கோம். அந்த மாதிரி செய்யாமல் இருக்கிறது என்னவோ நம்ம உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி சுற்றி இருக்கிறதுக்கும் சரி ஆபத்து ஏற்படும். அந்த வகையில் நாளைக்கு வெள்ளிக்கிழமை என்ன மாதிரியான உணவு சமைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. என்ன மாதிரி உணவு சமைக்கணும்னா நாளை நாள் பருப்பு வகைகளில் தான் வந்து குழம்பு வைக்கணும். அதாவது சாம்பார் பருப்பை பயன்படுத்தி சாம்பார் போன்றது தான் வைக்கணும். காரக்குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரி நாளை நாள் ரொம்ப காரமாக எதையும் செய்யக்கூடாது. அதே போல் பாகற்காய் இந்த மாதிரி கசப்பாக இருக்கக்கூடிய காய்களையும் சமைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை இனிப்புகள் சமைக்கணும், பருப்பு வகைகள் தான் சமைக்கணும். இதுக்கு மாறாக நாம் சமைச்சா நம்ம உடலுக்கும் சரி நம்மளுக்கு சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி ஆபத்து. ஆக்சுவலி இதில் என்ன ஆபத்து அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வெள்ளிக்கிழமை யாருக்குரிய நாள்? சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமிக்குரிய நாள். இவங்களுக்குரிய பொருள் என்னன்னா பருப்பு வகைகள் தான். ஆப்வியஸாக கசப்பு இவங்களுக்கு ஆகாது. அதனால தான் கசப்பை நாளை நாள் சமைக்கக்கூடாதுங்கிறத இவ்வளோ தூரம் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வெள்ளிக்கிழமை என்ன சனிக்கிழமை என்ன கிழமைக்கு தகுந்தவாறெல்லாம் சமைக்க முடியாது அப்படின்ட்டு ஏனோ தானோன்னு சமைக்கிறோம். அப்படி சமைக்கிறதுனால ஏதாவது ஒரு கஷ்டம் நமக்கு உடலுக்கோ இல்லை மனதுக்கோ வரும். அது நம்ம வந்து தெரியாமல் பண்ணுறதுனால தான். இனி அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன சமைக்கணுங்கிறதையும் சொன்னேன். ஸோ ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி கேள்விப்படலனாலும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது பெரியவங்க சொன்னது தான். அவங்க வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி நல்ல முன்னேற்றத்தில் இருந்து இப்போ தான் வந்து நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை பார்க்குறோம். இனி அந்த மாதிரி பார்க்கக்கூடாதுன்னா கிழமை அறிந்து சமைக்கவும் கற்றுக்கணும். சரி, இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக இதெல்லாம் ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய ஐந்து ரூபாய் பரிகாரத்தையும் இந்த ஒரு சமைக்கக்கூடிய விஷயத்தையும் தெரிஞ்சு கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.